நாட்டின் 70வது குடியரசு தினத்தையொட்டி சென்னை விமான நிலையத்தில் விமான நிலைய இயக்குநர் சந்திரமௌலி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். விமான நிலைய மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் CSF வீரர்கள் மற்றும் விமான நிலைய காவல்துறையினர், விமான நிலைய தீயணைப்பு வீரர்கள் கொடி வணக்கம் செலுத்தினர். விழாவில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன.
தேசிய கொடிக்கு வணக்கம் செலுத்துவதில் மகிழ்வடைகின்றோம்.
கோவையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் ஆட்சியர் ஹரிஹரன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவை ஒட்டி பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் நடனம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. சேலத்தில் நடைபெற்ற விழாவில் சமாதானத்தை வலியுறுத்தும் வகையில் வண்ண பலூன்கள் வானில் பறக்கவிடப்பட்டன. தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தினரை கௌரவித்த மாவட்ட ஆட்சியர் பல்வேறு துறைகளில் சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார்.
பொருளாதார குற்றப்பிரிவு சேலம் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் திரு ஏ. தங்கராஜ் அவர்கள்.
திண்டுக்கல், நாமக்கல், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தப்பட்டது. விழாவில் சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டதை தொடர்ந்து பள்ளி கல்லூரி மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன.
நம்முடைய மரியாதைக்குரிய கண்டு உருகியவர்கள்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் தலைமை நீதிபதி விஜய கமலேஷ் தஹில் ரமானி தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார். அதனைத் தொடர்ந்து மத்திய தொழில் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் சாகச நிகழ்ச்சிகளை செய்து காட்டினர்.
Marching parade through the historical premises of Honorable Madras High Court is an example of grit, determination and dedication of our courts in securing our nation.
உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதி சசிதரன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரின் சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.